gettimelam சீரியலில் அடுத்ததாக என்னெல்லாம் நடக்கலாம்னு ஒரு ப்ரெடிக்ஷன் ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஈஸ்வரமூர்த்தியும் கதிரும் வந்து வெளியில் போகலான்னு வந்து ரெடியாக நின்றுட்டு இருப்பாங்க. அப்போது வெற்றி வராங்க, நானும் வரேன் அப்படின்னு சொல்லும்போது ஈஸ்வரமூர்த்தி வெற்றிக்கிட்ட ரொம்பவே வந்து கோவப்படுவாங்க. கூடவே மீனாட்சி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக போலீஸ் வந்து வராங்க. போலீஸை பார்த்ததுமே மீனாட்சிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்பாடா, நம்மளோட பிளான் இப்போ ஒர்க் அவுட் ஆக போகுது, பெரிய சீடே இருக்குது அப்படின்னு மீனாட்சி ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது போலீஸ் இன்ஸ்பெக்டரை பார்த்ததுமே ஈஸ்வரமூர்த்தி, என்ன சார் என்ன விஷயம், அதான் அந்த பிரச்சனையெல்லாம் அப்போவே பேசி முடிச்சாச்சுல்ல, திரும்பவும் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு இன்ஸ்பெக்டர், சார் இது வேற விஷயம் அப்படின்னு சொல்ல, என்ன சார் விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மேலே கம்ப்ளைண்ட்டா? நீங்கள் வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணுறீங்கன்னு உங்களோட மருமக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே, என்னது என்னோட மருமகளா? ஆமாம் சார், உங்களோட சின்ன மருமக தான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே ஈஸ்வரமூர்த்தி ஷாக் ஆகுறாங்க. நாங்கள் அப்படிலாம் எதுவும் பண்ணதில்லை, கூப்பிடுங்க அவளை அப்படின்னு சொல்லி துளசியை கூப்பிட்டு இன்ஸ்பெக்டர் முன்னாடியே கேட்குறாங்க. நீ என் மேலே வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணுறேன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்க, துளசி அப்படியெல்லாம் நான் எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரேணுகா, என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இங்கே வந்து இப்போ இல்லைன்னு நடிக்கிறியா அப்படின்னு சொல்ல, உன்னை இந்த வீட்டில் விட்டதுக்கு நல்லா பண்ணிட்ட நீ அப்படின்னு ரேணுகா ஒரு பக்கம் கோவப்பட, எல்லாரும் மாற்றி மாற்றி ரொம்ப கோவமாக வந்து பேசிட்டு இருப்பாங்க. மீனாட்சி ஒரு பக்கம், என்ன துளசி இதெல்லாம் இப்படி மாமாவோட பேரை கெடுக்கிற மாதிரி நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொல்ல, அப்போ இன்ஸ்பெக்டர், சார் எங்களுக்கு வேற வழி இல்லை, நாங்கள் உங்களை மொத்தமாக வந்து அரெஸ்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. துளசி, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா நீ மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்க, அன்னைக்கு நீ தானே வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்த, இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து நீங்கள் உடனே ஆக்ஷன் எடுக்கலைன்னா நான் மேலிடம் வரைக்கும் போவேன்னு என்னை மிரட்டினியா இல்லையா நீ, இப்போ நீ மாற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்க, துளசி, ஐயோ நான் எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, நான் இவங்க மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, நான் வேற ஒரு பொண்ணுக்காக தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது இன்ஸ்பெக்டர், இங்கே பாருமா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த, நான் என்னோட டியூட்டியை செய்கிறேன், நான் உங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறதை தவிர எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி மொத்த குடும்பத்தையும் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஈஸ்வரமூர்த்தி, என் மொத்த குடும்பத்தையும் போலீஸ் ஸ்டேஷன் படி ஏற வச்சுட்டல்ல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக வந்து பேசுகிறாங்க. துளசி தனியால நின்றுட்டு இருக்காங்க. நம்மளால இந்த மொத்த குடும்பமும் இப்போ பாதிக்கப்படுதே, என்ன இதெல்லாம், யாரோ கண்டிப்பா இதுக்கு பின்னாடி இருக்காங்க, இதுக்கு பின்னாடி இருந்து யாரோ சதி செஞ்சிருக்காங்க, அதை நாம முதல்ல கண்டுபிடிக்கணும், இந்த மொத்த குடும்பத்தையும் நாம காப்பாற்றணும் எப்படியாவது அப்படின்னு துளசி வந்து யோசிக்கிறாங்க. அன்னைக்கு நாம வேற ஒரு பொண்ணுக்காக தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அவங்கள முதல்ல தேடி கண்டுபிடிக்கணும், அவங்கள கண்டுபிடிச்சாதான் அவங்க பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வரும். இதுல துளசி இதுக்கு பின்னாடி மீனாட்சியும் திவ்யாவும் தான் இருக்காங்க அப்படின்னு துளசி கண்டுபிடிப்பாங்களா? அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.